தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சமூக வலைதளங்கள் எல்லாம் காளியம்மாள் காளியம்மாள்னு பேசும்போது எனக்கு அதை பேச விருப்பம் இல்லை. இருந்தாலும் அது சம்மந்தமாக ரெண்டு வரியில முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அதை தொடர்ந்து அண்ணன் சீமான் வீட்டுக்கு பெட்ரோல் குண்டு வீசுவதாக முயற்சி பண்ண ஒரு பத்து பேரை காவல்துறை கைது பண்ணதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சமர்க்களம் வலையொலி முடக்கப்பட்டு விட்டது. இருந்தாலும் நாம் சில காணொலிகளை நாம் பதிவிட்டுக்கிட்டே இருக்கோம். காலத்தின் கட்டாயம் கருதி கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக மானிட்டைசேஷன் கட் பண்ணிட்டு நம்ம தொடர்ந்து வந்து நமக்கு இனமானம் தான் பெரிது, வருமானம் தேவையில்லைன்னு பண்ணோம். ஆனால் மொத்தத்தில் முடக்கிட்டாங்கன்னா இந்த போடுகிற இந்த காணொலிகளை விட நம்ம போட முடியாது. அதனால நம்ம புதியதாக ஒரு ஊடகம், அந்த சமர் என்கின்ற பெயரை தாங்கிய ஊடகமாக மார்ச் மாதம் முதல் வாரத்திலிருந்து அது தொடங்கலாம் என்பதை வேலை திட்டமாக வைத்து சமர்க்களம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை அந்த வலையொலிக்கும் கொடுக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரம் உங்களிடத்துல கேட்டுக்கிறேன். இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த காளியம்மாள் விஷயம் பத்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைங்க. இருந்தாலும் ஒரே ஒரு வரிதான். அண்ணன் ஏதோ சொல்லிட்டாரு, பேசிட்டாரு, அதை தொடர்ந்து அவங்க ஏதோ இழுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு காரணமாக தான் இருக்கும். உண்மையாகவே அண்ணன் சீமானை வந்து அண்ணன் என்று, நான் அண்ணன் சீமானின் தங்கச்சி அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. உங்க சொந்த அண்ணன் இதே மாதிரி ஏதோ ஒரு சூழல்ல யாரோ ஒருத்தவங்க கொடுக்குற அழுத்தம் கூட வச்சுக்கோங்க, இல்ல ஏதோ ஒரு தவறான செய்தி அவர்கிட்ட கொடுக்கப்பட்ட காலகட்டத்தில் அவர் பேசியிருந்தாருன்னா உங்க சொந்த அண்ணனா இருந்தா இப்படிதான் நடந்துக்குவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறேன். இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க இனிமேல் எங்க வேணா போங்க, கல்யாண சுந்தரம் போகும்போது என்கிட்ட கேள்விக்கு நான் என்கிட்ட கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொன்னேன். இனி காலம்தான் பதில் சொல்லும் அவர்கள் யார் என்று அப்படின்னு. அப்புறம் காலம் பதில் சொல்லுச்சு. ராஜீவ்காந்தி திமுக பக்கமும் கல்யாண சுந்தரம் அதிமுக பக்கமும். ஆனால் இந்த இனத்தை கொன்றொழித்த காங்கிரசோடு உடனிருந்து கொன்றது திமுக என்று ராஜீவ்காந்தி பேசாத மேடை இல்லை. அதுபோலதான் கல்யாண சுந்தரமும். ஆனால் அவர்கள் இருவரும் எங்கே எங்கே போனார்கள் என்பது நமக்கு தெரியும். அதே போலதான் நான் இன்றும் சொல்லுகிறேன், காளியம்மாள் இனி அவருடைய அரசியல் பயணமானது எதை நோக்கி போகிறதோ அதுதான் அவரை யார் என்று அடையாளம் காணும் காட்டும். எந்த விதத்திலையும் அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இணையான ஒரு, அவர் தமிழ் தேசிய கட்சிக்கு தான் போவேங்கிறாரு, அதற்கு இணையான ஒரு கட்சிக்கு போக வாய்ப்பு இல்லை. ஒண்ணு திமுக சார்ந்திருக்கும் அந்த கட்சி, இல்லைன்னா அதிமுக சார்ந்திருக்கும், இல்லை என்றால் கொள்கை ரீதியாக திராவிடத்தை ஏற்று நிற்கிற ஒரு கட்சியாக தான் இருக்குமே தவிர நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி போல தமிழ் தேசிய இனத்திற்கான ஒரு கட்சியாக இங்கு எதுவும் இல்லை. அதனால நீங்க எங்க போனீங்கனாலும் அது வந்து முற்றிலும் இதற்கு மாறுபட்ட எதிர் துருவத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கருத்தியலா தான் அது இருக்கும். எந்த கட்சிக்கு வேணா நீங்க போங்க, ஆனா அந்த கட்சியில போய் நான் சொல்வதை மட்டும் நீங்கள் செய்து விட்டீர்கள் என்றால் நான் உண்மையாகவே உங்களை காளியம்மாளை விளக்குவதை வந்து நான் வந்து விளக்கியதை வந்து நான் தவறு என்று கூட நான் ஒத்துக்கொள்கிறேன். தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய படம் ஏந்திய பதாகை ஏந்திய எத்தனை கூட்டங்களை நீங்க பேசியிருப்பீங்க, உங்க வாயால எத்தனை முறை பிரபாகரன் என்று உச்சரித்திருப்பீங்க. அதே போல இனிமேல் நீங்கள் பேசக்கூடிய மேடையின் பின்புறத்திலே இருக்கக்கூடிய பதாகையிலே மேதகுவினுடைய படமும் மேதகுவினுடைய பெயரையும் உச்சரிச்சு நீங்க பேசிட்டீங்கன்னா உண்மையாவே உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் தான். இவ்வளவுதாங்க காளியம்மாள் பத்தி நான் பேச விரும்புறேன். இதுக்கு மேல அதிகமா வந்து நான் பேச விரும்பல. ஆறு வருடத்துல அவங்க தன்னைத்தான் உயர்த்தி கொண்டார்களே தவிர அவர்கள் இதை தவிர வேற என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கு அவர்கள் போயிட்டாங்க அப்படின்னு கவலைப்படக்கூடிய தம்பிகளிடத்துல அந்த ஒரு கேள்வி மட்டும் வைக்கிறேன். முடிஞ்சா நான் சொன்ன மாதிரி தலைவர் பிரபாகரனுடைய அந்த பதாகை ஏந்திய மேடைக்கு, அந்த பதாகை ஏந்திய மேடையில நீங்க நின்று மூச்சுக்கு முன்னூறு முறை நீங்கள் சொல்வது போல சொல்லிட்டீங்க, தலைவர் பேரை சொல்லி உச்சரிச்சு பேசிட்டீங்கன்னா உண்மையாவே வாழ்த்துக்கள் தான். ஏன்னா எங்கேயோ ஒரு குரல் பதிவு, அந்த குரல் பதிவை யார் வெளியே கொண்டு வந்தான்னு தெரியும். வருண்குமார் ஐபிஎஸ் அவர் நினைத்ததை இன்று சாதித்திருக்கிறார். அவர் நினைத்த அந்த போக்குக்கு நீங்கள் ஆளாய் இருக்கிறீங்க அப்படிங்கிறது மட்டும் உண்மை. பிசிறு அப்படின்னு சொன்ன ஒற்றை வார்த்தைக்கு உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, ஒரு பொது மேடையில நாடாளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளராக, மயிலாடுதுறையினுடைய வேட்பாளராக உங்களை அறிமுகம் செய்து வைக்கும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய குலதெய்வம் அப்படின்னு குறிப்பிட்டதெல்லாம் உங்க மனசுல இல்லாமலாம் இல்லாது எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் விவரம் இல்லாத ஆளுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்க போறீங்கன்னா உங்களுக்கு வேற ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது தான் உண்மை. எங்கேயோ யாருக்கிட்டயோ பேசுறது பிசிறுன்னு. ஆனால் உலகமறிய ஒரு கூட்டத்துல, ஒரு பொது கூட்டத்துல, ஒரு வேட்பாளரை அறிமுகம் செய்யக்கூடிய கூட்டத்துல எத்தனையோ புகைப்பட ஒளிப்பதிவு கருவிகளுக்கு முன்னால நேரலையில அந்த செய்தி போயிட்டு இருக்கும் போது உலகம் பூரா போகக்கூடிய அந்த செய்தி உங்களை நாம் தமிழர் கட்சியின் குலதெய்வம் என்று அண்ணன் குறிப்பிட்டதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு கோபம் வருதுன்னா இந்த கோபத்துக்கு பின்னால் இருக்கிற காரணம் வேறுவாக தான் இருக்க நூறு சதவீதம் இருக்க முடியும். இதை நம்ம கடந்து போயிடுவோம். இதுக்கு மேல நான் அதை பேச விரும்பல. அண்ணன் சீமானினுடைய வீடை பெட்ரோல் பாம்பு கொண்டு வீசுவதற்காக இரண்டு பேர் இருசக்கர வாகனத்தில் வந்ததாகவும், திருவான்மியூர் அருகில ரோந்து போலீசார், அதாவது சோதனை செய்வாங்களா அங்கங்க, அந்த ரோந்து போலீசாரினுடைய சந்தேகத்தின் அடிப்படையில் அவங்கள பரிசோதனை செய்யும் போது இரண்டு பெட்ரோல் பாம்புகளை அவர்கள் வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு அவர்களிடம் விசாரிக்கும் போது நீ இதற்கு ராயப்பேட்டையில் உள்ள விடுதியில இன்னும் எட்டு பேர் இருக்கிறாங்க, அவங்க தான் இதுக்கு திட்டம் தீட்டி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி மொத்தத்துல ஒரு பத்து பேரை கைது செய்ததாக சொல்லப்படுது. இதுல என்ன அப்படின்னா, இதுல நமக்கு பெருத்த சந்தேகம் இருக்கு. உண்மையாகவே இவர்கள் வந்து அண்ணன் சீமான் வீட்டு மேல வந்து பெட்ரோல் பம்ப் வீசதான் வந்தாங்களா, இல்லை என்றால் அச்சுறுத்துவதாக அண்ணனையும் நாம் தமிழர் தம்பிகளையும் தங்கைகளையும் அச்சுறுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் ஆடப்படுகிறதா? ஏன்னா பெரியார் குறித்து பேசும்போது திமுகவினர் எதுவுமே வந்து எதிர்வினை ஆட்டல, ரொம்ப மௌனமாக தான் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே என்ன பழக்கம்னா, தன்னுடைய எதிராளியை நேர்கொண்டு எதிர்க்கக்கூடிய பார்வை, அந்த துணிவு, அந்த கருத்தியல் சித்தாந்தம் அவங்ககிட்ட கிடையாது. என்னைக்குமே யாரையா ஒருத்தர் நீ போய் பேசி நீ போய் பேசுன்னு அனுப்பிவிடுவாங்களே தவிர அது கிடையாது. ஆனாலும் இந்த மாதிரி நேரத்துல பெட்ரோல் பாம்பு கொண்டு வீச போறோம்னு சொல்லி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்களை கைது பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த அரசு ஒரு ஒரு யோக்கியமான அரசா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. அப்படியே ஒரு விஷயம் உண்மையாக நடந்திருக்குமானால் அவர்களை கைது செய்யாமல் அவர்களை தப்பிக்க தான் வச்சிருப்பாங்களே தவிர நிச்சயமாக அவர்கள் கைது செய்ய வாய்ப்பில்லை. அப்ப இது எதை காட்டுது எதை காட்டுகிறது அப்படின்னா பயமுறுத்தல், அச்சுறுத்தல் அப்படிங்கிறத தான் காட்டுது. ஏன் அப்படின்னா உண்மையாகவே வந்து பாம்பு போட போடுறவன் ரோந்து காவல்துறை இருக்கிற இடத்து பக்கம் அவன் போக மாட்டான் முதல்ல. ரெண்டாவது, பிடிபட்ட உடனேயே வந்து ராயப்பேட்டையில ஒரு எட்டு பேர் இருக்கான்னு உடனே காட்டி கொடுக்க மாட்டான். மொத்தம் பத்து பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இது நாம் தமிழரையும் அண்ணன் சீமானையும் அண்ணன் சீமானுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் அச்சுறுத்துவதற்காக செய்யக்கூடிய செயல்தானே தவிர இதுல வேறு ஒன்றும் இருப்பதாக நமக்கு தெரியல. இப்ப இதே மாதிரி ஒரு செயலை இதே போல நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் இதே போல ஒரு பெட்ரோல் பம்ப் கொண்டு போகும்போது பிடிபட்டிருந்தா என்ன இருக்கும்? இன்றைக்கு தொலைக்காட்சியினுடைய விவாதத்தினுடைய உச்சத்தில் அதுதான் இருந்திருக்கும். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்ததாகவே வெளியில தெரியாத அளவிற்கு இதனுடைய இது போயிட்டு இருக்கு அப்படின்னா இது முழுக்க முழுக்க நாடகமாக தான் இருக்கும். சரி, ஒரு பக்கம் அது நாடகமா இருக்கட்டும், அதை பிடிபட்டவர்கள் இனி சட்டத்திற்கு முன்னால் எப்படி நிறுத்தப்படுகிறார்கள், அவர்கள் மீது எப்படிப்பட்ட குற்ற செயலுக்கான தண்டனை வரப்போகுதுன்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட இது ஒரு தீவிரவாத செயல் மாதிரி. இப்ப இதே போல நாம் தமிழர் கட்சியினர் செஞ்சிருந்தா, இல்லை என்றால் அதற்கு முயற்சி செய்திருந்து இப்படி கைது செய்யப்பட்டிருந்தால் இந்த அரசு இப்படிதான் மௌனம் காக்குமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. இதற்கு இடையில வந்தவர்கள் உண்மையாகவே பெட்ரோல் பாம்பை கொண்டு வீட்டில் வீசுவதாகவே இருக்கட்டும், இந்த இந்த காவல்துறையினரிடம் பிடிபடாமல் அவர்கள் நேராக நீலாங்கரையில் உள்ள அண்ணன் சீமான் வீட்டிற்கு வந்து அந்த பெட்ரோல் பாம்பை வீசி இருந்தால் என்ன நடந்திருக்கும்? அண்ணன் இன்று வீட்டில் இல்லாத சமயம் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அப்ப வீட்டில் உள்ளவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதுதான் ஒரு சிறந்த அரசியல், அதுதான் சிறந்த பகுத்தறிவு, அதுதான் ஈவே ராமசாமி நாயக்கர் உங்களுக்கு விட்டுட்டு போன கருத்தியல்னா, அந்த இடத்துல அவருடைய குழந்தைகளோ அவருடைய மனைவியோ இருந்திருந்து அந்த தாக்குதலை ஏதோ ஒரு நடந்திருந்தால் அதற்கு யாரு பொறுப்பு? இந்த அரசு தானே பொறுப்பேற்கணும். அப்ப இந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்குங்கிறத ஒண்ணு அரசு ஒத்துக்கணும். இல்லை என்றால் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமானையும் அவர் உள்ள குடும்பத்தாரையும் அச்சுறுத்துவதற்காக செய்யப்பட்டதாக இருக்கணும். இந்த ரெண்டை தவிர வேற எதுவும் உண்மையா இருக்க முடியாது. ஆனால் இந்த ரெண்டுக்குமே பொறுப்பேற்க வேண்டியது அரசு தான். எதற்காக அச்சுறுத்துற? இல்லைன்னா உங்களுடைய ஆட்சியில இந்த அளவிற்கு பெட்ரோல் பாம்பு வீசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது என்பதை உணர்த்தும் விதமாகவும், அதற்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய காவல்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தான் இதற்கு பொறுப்பேற்கணுங்கிறது தான் இந்த விஷயத்திலிருந்து தெரிய வருது. ஆனால் ஊடகங்கள் இதை ரொம்ப மென்மையா அப்படி லேசா தொட்டும் தொடச்ச மாதிரி நகட்டிட்டு போறதை பார்க்கும்போது இது பல சந்தேகங்களையும், இது எப்படிப்பட்ட கோணத்துல இதை பார்ப்பது என்பதுமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆலோசனைக்குரிய விஷயமாக இது போகுது. இது நாடகமாக இருந்தால் அதுவும் தவறு. உண்மையாகவே அவர்கள் பெட்ரோல் பாம்பை வீசுவதற்காக வந்திருந்தார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு குற்றச்செயல், தீவிரவாத குற்றச்செயலாக தான் பார்க்கப்படும். அரசு என்ன செய்ய போகிறது? பிடிபட்ட பத்து பேருடைய பின்னணி என்ன? அவர்களை அனுப்பி வைத்தது யார் என்பதை விளக்கமாக விசாரித்து தருமா இந்த காவல்துறை? உங்களைப் போல நானும் காத்திருக்கிறேன். மீண்டும் இதை பற்றிய காணொலியில் உங்களோடு விரைவில் சமர்க்களம், முடக்கப்பட்ட சமர்க்களத்திற்கு உயிர் கொடுக்க, உணர்வு கொடுக்க உறவாய் நீங்கள் அனைவரும் சமர்க்களத்தின் தொடர் ஊடகமாக எது வந்தாலும் அதை ஏற்று அதை பின்தொடர உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.